Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க இட்லி மிளகாய் பொடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மிளகாய் பொடி ரொம்பவே சத்தானது, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த இட்லி மிளகாய் பொடி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒவ்வொரு வீடுகளில் ஒவ்வொரு விதமாக அரைப்பாங்க. நான் வந்து பல விதமாக வந்து இட்லி பொடி அரைச்சி நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த இட்லி மிளகாய் பொடி வந்து முழுக்க முழுக்க முழு உளுத்தம்பருப்பில், கருப்பு உளுத்தம்பருப்பில் நான் செய்கிறேன். அதில் வந்து பருப்பு மற்ற பொருளெல்லாம் சேர்க்குறேன். வாங்க அளவுகளோடு நான் சொல்கிறேன். இப்போ 1/2 கிலோ கருப்பு உளுந்து, இதை நல்லா அழுத்தமான கடாயில் வறுக்கணும். நம்ம இட்லி மிளகாய் பொடியெல்லாம் வறுக்கணும்னா நல்லா இரும்பு கடாய் இல்லைன்னா எண்டோலியம் கடாய் நல்லா அழுத்தமானதாக இருக்கணும். அப்போ தான் சூடு எல்லா பக்கமும் பரவும். இப்போ 1/2 கிலோ உளுத்தம்பருப்பை கொட்டிட்டு 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு வறுக்கிறப்ப கருகி போகாது, அந்த வாசம் நல்லாயிருக்கும். இட்லி பொடி சாப்பிட்றப்ப அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு அந்த கருகி போன வாடை இல்லாமல் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் எண்ணெய் ஊற்றி வறுக்கிறது. ரொம்ப எண்ணெய் ஊற்றிடக்கூடாது. ஒரு 1/2 டீஸ்பூன் இல்லைன்னா 1 டீஸ்பூன் அவ்வளோதான் நல்லெண்ணெய் விடணும். முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் விட்டு தான் இந்த பொருள் எல்லாமே நம்ம வறுக்க போகிறோம். இது முழு உளுத்தம் பருப்பில் நம்ம வறுக்கிறப்ப அதோட சத்து எல்லாமே நமக்கு அந்த போயிடும், உள்ள நமக்கு சேர்ந்துடும். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து இப்போ உளுந்தங்களி இதெல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டேங்குதுங்க. அதுங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பொடியாக நம்ம நடத்தி நம்ம இட்லி தோசையில் தொட்டு கொடுத்துட்டோன்னா அவங்க கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. இதில் வந்து மிளகு, சீரகம் மற்ற பொருளெல்லாம் நல்லா நான் சேர்க்குறேன். நான் வந்து ஹெவியாக நிறைய பொருளெல்லாம் சேர்த்து வேறு செஞ்சு நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த மிளகாய் பொடிக்கு ஒரு 4-5 பொருள், மேக்ஸிமம் 10 பொருளுக்குள்ளே தான் இருக்கும், போட்டு நான் செய்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா உளுத்தம்பருப்பை வாசம் வர்ற அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு 1/4 கிலோ, 1/2 கிலோ உளுத்தம்பருப்புன்னா நம்ம கருப்பு உளுத்தம்பருப்பு போட்டோம்னா அதில் ஒரு பாதி அளவு காவாசி அளவு சேர்த்துருக்கேன். 1 கிலோ சேர்த்தா 1/2 கிலோ சேர்க்கணும். அந்த மாதிரி அதில் 1/2 கிலோ சேர்த்ததுனால நான் 1/4 கிலோ பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த பருப்பு சேர்க்காம கூட அரைக்கலாம். குழந்தைங்க சில சமயம் சாப்பிடாதுங்கிறதுனால நான் கொஞ்சம் கடலப்பருப்பும் சேர்த்துருக்கேன். முழுக்க முழுக்க உளுந்துலே தான் செய்வாங்க கிராமங்கள்ல எல்லாம் இட்லி பொடி. நான் வந்து கடலப்பருப்பும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இதுக்கும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு 2 துண்டு நல்லா கோலி குண்டு அளவுக்கு நல்லா பெருசாகவே போட்டுக்கோங்க. நல்லா பொரிச்சிட்டு நம்ம அந்த பொடியோடு சேர்த்து அரைக்க போகிறோம். அது நல்லா வாசமாக இருக்கும். இந்த பருப்பு வகையெல்லாம் நம்ம சேர்க்குறப்போ இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்த்தா அந்த ஒரு வாயு பிரச்சனையெல்லாம் இருக்காது. சில பேர் பொடி சாப்பிட்டோன்னே நெஞ்சு கரிப்பு அந்த இதெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஒத்துக்கலை, அந்த இப்போ இட்லி பொடி சாப்பிட்டது நெஞ்ச ஒரு மாதிரி பளபளன்னெல்லாம் இருக்குன்னெல்லாம் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் வரும். அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேருங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை நல்லா ஈரம்லாம் தொடச்சி நான் காய வச்சு வச்சுருந்தேன். அந்த அந்த சொட சொடப்பு போகிற அளவுக்கு நல்லா பொரிச்சா போதும். இந்த மாதிரி அது கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அந்த நம்ம பெருங்காயம் பொரிச்சோம்ல அந்த எண்ணெய் பேலன்ஸ் இருக்கும், அதுலேயே நம்ம வந்து இதை வறுத்துக்கலாம்.
ஒவ்வொரு பொருளையும் வறுத்து நல்லா தாம்பழத்தில் போட்டுருங்க. நல்லா ஆறட்டும். நல்லா ஆற ஒட்டி தான் நம்ம மிக்சியில் அரைக்கணும். நம்ம அந்த சூட்டோடே மிக்சியை யூஸ் பண்ண யூஸ் பண்ண நமக்கு வந்து அது கெடுதல் தான். மிக்சி சீக்கிரம் வீணாக போயிடும். மிக்சி எப்படி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ காப்பியஸ் வில்லேஜ் கிச்சன் அம்மா போட்டிருந்தாங்க அன்னைக்கு. அது வந்து அது வாங்கி 10 வருஷமாக 15 வருஷமாக ஆகுதுன்னு சொன்னாங்க. எனக்கு அப்படியே ஷாக்கிங் ஆயிடுச்சு. அவ்வளோ அவ்வளோ இதாக வச்சுருந்தாங்களாம் அவங்க, அதை சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து மிளகு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நல்லா ஜீரகம் வந்து 1.5 டீஸ்பூன் வந்து மிளகு வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். இதில் ஏன் நான் மிளகு அதிகமாக சேர்க்குறேன்னா, நம்ம வந்து மிளகா காரத்தை கம்மி பண்ணிவிட்டு இந்த மிளகு காரம் வந்து நமக்கு உடம்புக்கு ஒன்றும் பண்ணாது. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் மிளகை குழச்சி நம்ம கொடுத்தோன்னாலும் சாப்பிடாது. இந்த இட்லி பொடியில் சேர்த்துட்டோன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றப்ப அந்த காரம் ஒன்றும் பெருசாக தெரியாது. நான் அதனால ட்ரிக்ஸாக எப்போதும் ஜீரகம் மிளகு இந்த பொடியோடு சேர்த்துருவேன். பொடி நுணுக்கும்போது இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு. நான் வந்து கல்லுப்பு, இந்த கல்லுப்பையும் பூண்டையும் போட்டு நல்லா வறுக்கிறப்ப இந்த உப்புல உள்ள சூடும் அந்த அந்த பூண்டை வந்து நல்லா அதை காய வச்சிரும். அது நல்லா நம்ம அரைக்கும் போது அந்த தண்ணி சத்தெல்லாம் இருக்காது. மற்றபடி இந்த உப்புலையும் சில சமயம் ஈரம் இருக்கும், அதெல்லாம் போயிடும். நம்ம வந்து நாள் பட்டு இட்லி பொடியெல்லாம் வச்சுக்கணுன்னா இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இட்லி பொடி காரல் அடிக்காது. சில பேர் வீட்டில் 10 நாள் இடித்து வச்சு வெளியில் வச்சோடனே காரல் அடிச்சு விட்டு அப்படின்னலாம் சொல்கிறீங்க. அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே நல்லா வறுத்துடணும். இப்போ காஞ்ச மிளகா ஒரு 20 காஞ்ச மிளகா. இது வந்து அவ்வளோவா காரம் இருக்காது, அதனால நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் 10 மிளகா சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் காரம் நல்லா சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் 20 மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா காம்போடு சேர்த்து வருங்க. ஏன்னா வீட்டில் இந்த மிளகா வறுக்கிறப்ப எப்போ பார்த்தாலும் நெடி ஏறி கிச்சனே ஒரு வழியாயிரும். அதனால் காம்போடு வருங்க. இப்படி வறுத்து எல்லாத்தையும் ஒரு தாம்பளத்தில் கொட்டிக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு முக்கியமான பொருள் எல்லாமே. இதுக்கு மேலேயும் நம்ம சேர்த்து செய்யலாம். நான் வந்து சிம்பிளாக அதே சமயம் டேஸ்ட்டு நல்லா இருக்கணும். குழந்தைங்களுக்கு காலையில் டிஃபனுக்கு நம்ம வந்து இட்லி தோசை ஊற்றி நம்ம டக்குன்னு ஒரு சட்னி அரைக்க அலுப்பாக இருந்துச்சுன்னா இந்த இட்லி பொடியை வச்சு ஊட்டி விட்டுடலாம். அதனால தான் நான் இட்லி பொடி எப்போவுமே 1 மந்த்துக்கு ஒரு வாட்டி அரைச்சிருவேன் நான். இப்போ நம்ம பருப்பு, உளுத்தம்பருப்பு தவிர மீதி எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி. இதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் நம்ம சேர்த்து அரைக்கணும். ஃபஸ்ட்டு மொத்தம் நான் மற்றதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ உளுத்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஏற்கனவே நம்ம வந்து இந்த கருவேப்பிலை, மிளகா, மிளகு, சீரகம், பூண்டு, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எல்லாம் சேர்த்து அரைச்சோமா, அதையெல்லாம் சேர்த்து இதோட ஒன்றா கலந்துட்டு இதுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டோன்னா வந்து நல்லா மணல் மணலாக இருக்கும். நமக்கு வந்து இந்த இட்லி பொடி வந்து நல்லா மணல் மணலாக இருந்தால் மட்டும்தான் காரல் அடிக்காது. கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கோடு இருந்துச்சுன்னா 10 நாளில் கண்டிப்பாக காரல் அடித்து போயிடும். பாருங்கள், நல்லா கோலப்பொடி மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். நல்லா தாம்பளத்தில் கொட்டி ஆற வச்சுருங்க. இட்லி பொடியோ இல்லை எந்த ஒரு பொடி மிளகா பொடியெல்லாம் நீங்கள் அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா அதை நல்லா ஆறிடணும். அந்த சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். ஆறுறதுக்கு முந்தையே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக காரல் அடிக்கும். நம்ம வறுக்கிறதுல எதில் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தால் கூட அந்த ஆறுறது வந்து நல்லா ஆறிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இட்லி பொடி வந்து இந்த மாதிரி இருக்கணும். கையால் எடுத்தோம்னா நல்லா பொற பொறன்னு கீழே கொட்டணும். அந்த மாதிரி இருந்தால் தான் காரல் அடித்து போகாது. இது 2-3 மாதத்துக்கு இருந்தால் கூட காரல் அடித்து போகாது. எனக்கு ஒரு மாதத்துலேயே சரியாக போயிடும். நான் மறுபடி மறுபடி இடிச்சுக்குவேன். ஒரு மாதத்துக்கு 1.5 மாதத்துக்கு வரும் இது எனக்கு. நல்லா இதில் வந்து பொடி தோசை செய்யலாம். இந்த பொடியை வச்சுட்டு நம்ம இந்த இப்போ இந்த உளுந்து பொடி சாதம்லாம் செய்கிறதுக்கெல்லாம் கூட இந்த இட்லி பொடியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பொடி இட்லி செய்யலாம். எல்லாமே இந்த பொடியில் செஞ்சுக்கலாம். இந்த ரெசிபி, இந்த இட்லி பொடியை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு இட்லி பொடி ரெசிபி தான் இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.